எத்தனையோ பாவம் செய்கிறோம், எத்தனையோ கொடுமை செய்கிறோம். வாலிப பிள்ளைங்க எல்லா இடத்துலையும் சொல்றது இதுதான். எல்லாம் தவறு செய்கிறது தான். திரும்பி வரணும், உண்மையா இருக்கணும் ஆண்டவருக்கு. பலவீனமான இல்லாதவங்க யாரும் இல்லை. ஆனா மனம் திரும்பு, ரட்சிக்கப்படு, ஆண்டவரை தேடு. இன்னும் கொஞ்ச காலத்தில் அவருடைய கோபம் பயங்கரமா பற்றி எரியும். அதற்கு முன்பதாக அண்டிக்கொள்ளு. மகத்துவமா அவருடைய பாதத்தை பிடித்துக்கோ. எதுக்காக நாங்க ஊழியம் செய்றோம்? நாங்க உண்மையா சொல்ல முடியும், பணத்துக்காக நாங்க ஊழியம் செய்யல. உன்னை போல அநேகரை கிறிஸ்துவுக்குள்ள நடத்தணுங்கிற வாஞ்சை தான். மனம் திரும்பு, மனம் கசிந்து அழு, முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணு. என் பாவம் ஏதாவது செய்திருப்பேன்னா என்னை மன்னிங்க ஆண்டவரே. என் மீறுதல்களை மன்னிங்க. நான் செய்த பாவங்களை எனக்கு மன்னிங்க ஆண்டவரே. நான் அறிந்தும் அறியாமல் செய்ததான பாவங்களை மன்னிங்க.